அஸ்லாம் அலைக்கும் வரஹமத்துலாஹி வரகாத்துஹூ அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் உலகம் அவர்களுக்கு கட்டுப்பட்ட படைப்பினங்கள் அனசபனு மாலிக் ரதி அல்லாஹு அனுகு அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலையுவசல்லம் அவர்களிடம் அவர்கள் அல்லாஹுவின் தூதர்தான் என்பதை உறுதிப்படுத்தும் விதத்தில் தங்களுக்கு ஒரு சான்றை காட்டும்படி மக்காவாசிகள் கேட்டுக்கொண்டார்கள் அவர்களுக்கு ரிசல்லாக இவசலம் அவர்கள் சந்திரனை இரண்டு துண்டுகளாக பிளந்திருக்க காட்டினார்கள் எந்த அளவிற்கு என்றால் மக்காவாசிகள் அவ்விரு துண்டுகளுக்கு இடையே ஹிரா மலையை கண்டார்கள் இந்த செய்தி சஹைகுல் புகாரியிலே மூன்று எட்டு ஆறு எட்டு என் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபிசல்லாஹ் ஒரேவு செல்லம் அவர்களை நீங்கள் அல்லாஹுடைய தூதர்தான் என்று மெய்ப்பிப்பதற்கு உண்மைப்படுத்துவதற்கு ஏதாவது சான்று காட்ட வேண்டும் ஆதாரத்தை காட்ட வேண்டும் என்று மக்காவாசிகள் கேட்டுக்கொண்டார்கள் விசல் லாஹம் அவர்கள் ஒரு நாள் முழு நிலவாக இருக்கக்கூடிய சந்திரனை தன்னுடைய ஆட்காட்டி விரலால் சைகனை செய்து ரெண்டு பகுதிகளாக பிளந்து காட்டினார்கள் மீண்டும் அதை சரிசெய்து ஒன்றாக சேர்த்து வைத்தார்கள் இதை கண்ட மக்காவாசிகள் ஆச்சரியப்பட்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை தரையில் இருந்து கொண்டு சந்திரனை எப்படி பிளந்து காட்ட முடியும் எந்தளவிற்கு ஆச்சரியக்க ஒரு விஷயம் இது அன்றைக்கு தகவல் தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத காலகட்டத்தில் நடைபெற்ற ஒன்று என்பதோடு மாத்திரமல்லாமல் மிக பிரம்மாண்டமான சந்திரன் அந்த சந்திரனுடைய அளவு அதனுடைய பிரம்மாண்டமான தன்மை அதை கைவிரலால் எப்படி ஒருவரால் இரண்டாக பிளக்க முடியும் ஆனால் நபிசல்லாஹ் ஒலே வசலம் அவர்கள் அல்லாஹு தன்னை அந்த மக்களுக்கு தூதராக அனுப்பி வைத்திருக்கிறார் அது நிதர்சனமான உண்மை அதை தெளிவுபடுத்துவதற்காக வேண்டி சில ஆதாரங்களை அத்தாட்சிகளை அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியிலே காட்டிக் கொடுத்தார்கள் அதை புரிந்து கொண்ட பலரும் ஈமான் கொண்டனர் நம்பிக்கை கொண்டனர் ஒரு பகுதியினர் அதை மறுக்கவும் செய்தனர் இது சூனியம் என்றும் அதை கூறி பொய்ப்பித்தவர்களும் உண்டு ஆனால் அதை மெய்ப்பித்தவர்கள் பலரும் இது உண்மையிலேயே அல்லாஹுடைய தூதர் என்பதற்கு உண்டான அத்தாட்சிக்கு உண்டான சரியான ஆதாரம் தான் என்பதையும் விளங்கி கொண்டார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை பொதுவாக படைப்பினங்களுக்கு அல்லாஹுடைய தூதரை பற்றி உண்டான அறிமுகம் நிச்சயமாக இருந்திருக்கிறது எனவே படைப்பினங்கள் அது எந்த வகையை சார்ந்ததாக இருந்தாலும் சரி அல்லாஹுடைய தான் என்பதை அவர்கள் அறிகின்ற அளவுக்கு உண்டான ஆற்றலை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான் அல்லாஹுடைய தூதர் செல்ல அல்லாஹுடைய சொல்கிற கூறினார்கள் நான் மக்காவில் மக்காவில் உள்ள கல் ஒன்றை அறிவன் ஒரு கல் நான் அல்லாஹுடைய தூதராக நியமிக்கப்படுவதற்கு முன்பாகவே அந்த கல் எனக்கு முகமன் சலாம் சொல்லி வந்தது நிச்சயமாக இப்போதும் இன்றைய நாளும் அந்த கல்லை நான் அறிவேன் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஜாபிரபின் சமுரா ரதி அல்லாஹூ அனுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹைஹ் முஸ்லீமில் நான்கு ஐந்து ஏழு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்படி படைப்பினங்கள் இவர்கள்தான் அல்லாஹுடைய தூதர் என்று அறிமுகம் செய்து வைக்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற உண்மையை புரிந்து கொண்டு நபிசல்லாஹ் உலக சல்லன் அவர்களுடைய தூதுத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நல்லோர்களாக நம்மையும் சந்ததிகளையும் எல்லாம் ஆக்கி வைப்பானாக அஸ்லாம் வலைக்கும் வரஹத்துல்லாஹி வரக்காத்துஹூ